மிகப்பெரிய ஈர்ப்பை இளைஞர்களிடம், உலக அறிஞர்களிடம் உருவாக்கிய பெருமை நம்முடைய மாணமிகு ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களுக்கு உண்டு. ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் என்கிற மிக முக்கியமான அவருடைய புத்தகம். அந்த ஒரு புத்தகம் ஏராளமான தமிழ் புத்தகங்களை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. அதனுடைய அப்ரிட்ஜ் வெர்ஷன், அதனுடைய சுருக்கப்பட்ட வடிவத்தினை ஏராளமானோர் உருவாக்கி இருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய ஈர்ப்பை அது உருவாக்கி இருக்கிறது. தமிழிலேயும் அந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்கிற அருமையான புத்தகம், தமிழ் வெளிச்சாலை என்று ஒரு சிறந்த எழுத்தாளராக ஆய்வாளராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். சங்க இலக்கியத்திலே இருந்து எடுத்து சங்க சுரங்கத்தை அந்த புதையலாக தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக ஐஏஎஸ்கள், நீதிபதிகள் என்றால் ரிட்டையர்ட் லைஃபுக்கு பிறகு அடுத்து என்ன பதவி, ஆள் அம்பு சேனைக்கு என்ன வசதி என்று தேடுவார்கள். இவர் அகழாய்வுத்துறையில் தேடினார், திராவிட இனத்தின் அடையாளத்தை தேடினார், அதை உலகம் முழுக்க கொண்டு சேர்த்திருக்கிறார். இன்றைக்கு தமிழர்களுடைய பெருமிதமிக்க அடையாளங்களில் ஒருவராக உருவாகி இருக்கிற ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி உள்ளிட்ட இந்த ஆன்றோர் சபைக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். இந்த நிகழ்வு இந்த இடத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் தலைமையில் நடப்பது என்பது மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாகும். எனக்கு ஒரு பன்னிரண்டு வயதில் பெரியாரின் உரையை கேட்பதற்காக, தந்தை பெரியாரின் உரையை கேட்பதற்காக மதுரை தல்லாகுளம் அருகே இருந்த நூலகத்தில் இரண்டு வகுப்புகளை தவறவிட்டு மீண்டும் பள்ளிக்கு சென்ற போது யாருடா பெரியார், யாருடா பெரியார் என்று ஆசிரியரிடம் வாங்கிய வலி இன்றும் வலிக்கிறது என்று அண்மையில் எழுதியிருந்தேன். அப்போது தொடங்கிய அந்த பயணம் பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் கலைஞர் என்று தொடர்ந்து அந்த தொடர்புகளால் வளர்ந்து இப்போது இந்த மேடையில் முதல் முதலாக பல்வேறு பல்கலைக்கழகங்களில் மதிப்புறு முனைவர் பட்டம் மறுத்துவிட்டு இறுதியில் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் அந்த பட்டத்தை வாங்கி கொண்டவன் என்ற முறையிலும், இதே திடலில் ஆசிரியர் தலைமையில் எனது கருத்தியலை எடுத்து வைத்து சென்றவன் என்ற முறையிலும், இன்று இந்த அழைப்புதலில் மானமிகு மானமிகு ஆர் பாலகிருஷ்ணன் என்ற பெயரை பார்த்ததும் எங்கள் வீட்டில் இதை பற்றி பேசி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். இதைவிட வேற என்ன மகுடம் கிடைத்து விடப் போகிறது? இதை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் இருக்கும் மதிப்புறு ஆலோசகர் என்ற முறையில் பானை ஆங்கில உரை பாற்றூர் ஐராவதம் மகாதேவன் முன்னிலையில் நிகழ்த்தி அப்போது நாங்கள் இதை பெயரிட்டோம். செப்டம்பர் இருபதாம் நாள் சிந்துவெளி பண்பாட்டு பற்றிய அறிவிப்பை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது என்று தொடர்ந்து நிகழ்த்தி வந்து இப்போது இருபத்தி நாலில் இதை நூற்றாண்டு விழாக தமிழ்நாடு அரசு அறிவித்து சிலை எழுப்புவதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அறிவித்து முழுவுருவச் சிலை இன்று பெரியார் திடலில் பேசுகிறோம் என்பதுதான் இதனுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளமாகும். இதை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? சில நேரங்களில் ஒரு இருப்பினுடைய இன்றியமையாமை, முக்கியத்துவம், அது இல்லை என்றால் எப்படி இருக்கும் என்பதன் புரிதலில் தான் அடங்கி இருக்கும். அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நான் அடிக்கடி என்னுடைய உரைகளில் சொல்வேன், திருவள்ளுவர் சிலை இல்லாத கன்னியாகுமரியை கற்பனை செய்து பாருங்கள். திருவள்ளுவர் சிலை இல்லாத கன்னியாகுமரியை கற்பனை செய்து பாருங்கள். அதை போன்றதுதான் ஜான் மார்சலின் அறிக்கை இல்லாத இந்திய வரலாறு. கிட்டத்தட்ட அந்த வெற்றிடம், இந்த வெற்றிடம் அது என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிற புரிதல் இருந்தாதான் அதனுடைய இன்றியமையாமை, அதாவது நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பதை போல அப்படிப்பட்ட ஒரு மாற்றம். ஜான் மார்சல் அறிக்கை வெளியிடுவதற்கு முன்னால், இந்த அறிக்கை வருவதற்கு முன்னால் இந்த வரலாறு வேதத்தில் தொடங்கியதாக நம்பிக்கொண்டிருந்தார்கள் என்ற கருத்தை அவர் வைத்தார். நான் வந்து ஜான் மார்சல் எப்படி வந்தார் அப்படிங்கிறதையும் எனக்கு முன்னால் பேசியவர்கள் தொட்டு சென்றார்கள். யார் வருவதாக இருந்தது, யார் வந்தார்கள் என்பதையும் தொட்டு சென்றார்கள். அந்த பின்னணியை கொஞ்சம் கொஞ்சம் வலுவாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஜான் மார்சல் இந்தியாவில் வந்து இறங்கிய போது அவருக்கு வயது இருபத்தி ஆறு. அவர் இந்தியாவில் இந்தியாவுக்கு கப்பல் ஏறிய போது அவருக்கு திருமணமாகி இருபத்தி ஆறு நாள். மார்சல் பிளாரன்ஸ் திருமணம் நடந்த தேதி பதினொன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு.
அவர் கப்பலேறிய நாள் பிப்ரவரி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. அவருக்கு அப்போது வயது இருபத்தாறு. திருமணமாகி இருபத்தாறாவது நாள் இந்தியாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதற்கு காரணம் கர்சன் பிரபு. அந்த கர்சன் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், அதுக்கு ஒரு பின்னணி காரணம் உண்டு. ஜெர்மானியர்கள், பிரான்ஸ் போன்ற நாட்டைச் சேர்ந்த ஐரோப்பியர்கள் அடுத்து அடுத்து வந்து இங்கு பல்வகையான தொல்பொருள் தளங்களுக்கெல்லாம் சென்று காசுகளை சேகரிப்பது, தொல்பொருள் சின்னங்களை சேகரிப்பது, அதை கொண்டு அருங்காட்சியகத்தில் வைப்பது, சில நேரங்களில் விற்று விடுவது, ஏலத்தில் விடுவது என்றெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் உணர்கிறார். அப்போது அவர் சொல்கிறார், அது இந்த கிட்டத்தட்ட அந்த அகழாராய்வு துறை அதையே மூடலான்னு பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு கருத்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு ஒரு தலைவர் தேவையா? அப்பெல்லாம் வந்து எல்லா பட்ஜெட்டையும் வந்து அவ்வளவு பெரிய பட்ஜெட் இருந்த இந்தியாவுல வந்து ஒரு அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் தான் இந்திய அரசினுடைய பட்ஜெட் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முப்பத்தி அஞ்சு மில்லியன் பவுண்டு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிரிட்டிஷ் இந்தியாவுடைய பட்ஜெட் வந்து முப்பத்தி அஞ்சு மில்லியன் பவுண்டு. அதுல அகழாய்வுத்துறைக்கு ஒதுக்கப்பட்டது அறுபத்தி ஒன்னாயிரத்தி நூத்தி பம்பது நூத்தி பத்தொன்பது பவுண்டு. அப்படின்னா பாத்துங்க எவ்வளவு குறைவா. நம்ம அலெக்சாண்டர் ரீ ஆதிச்சநல்லூர் தோன்றினார் பாத்தீங்களா, அதுக்கு காரணமும் வந்து ஜான் மார்ஷல் தான். அவர் சர்வேயரா இருந்து அவரை சூப்பரண்டா நியமிக்கும் போது அவருடைய சம்பளம் வந்து குறைந்தபட்சம் முன்னூத்தி ஐம்பது, அதிகபட்சம் ஐநூறுங்கிற ரேஞ்சில் இருந்தாரு. அந்த பதவி சம்பள உயர்வு கிடைக்கவில்லை, ஆனால் பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது அலெக்சாண்டர் ரீ. அவர் தோண்டியது இந்த ஆதிச்சநல்லூர். அப்ப இந்த பதவியை வந்து இவர் நிரப்ப வேண்டும் என்று கர்சன் பிரபு செஞ்ச முடிவு பண்ணதுக்கு பின்னால அவர் வந்து இந்தியாவுடைய செக்ரட்டரி, இந்தியாவுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய செக்ரட்டரி ஒருத்தர் லண்டன்ல இருப்பார். அவருக்கு கடிதம் எழுதி அவருக்கு கன்வின்ஸ் பண்றாரு. அவர் வந்து கன்வின்ஸ் ஆனவன, சரி உங்களுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்கிறோம், இந்த பதவியை நிரப்புகிறோம் என்று சொல்லிவிட்டு அதோட சேர்ந்து இன்னார போட்டிருக்கன்னு சொல்லி ஒரு பெயரை அனுப்பிச்சார். அந்த பெயரின் பெயர் வின்சென்ட் ஸ்மித். அவர் நான் எப்படி ஐஏஎஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்திருக்கணும், அது மாதிரி இந்தியன் சிவில் சர்வீஸ்ல இருந்து அவர் ஒரு வரலாற்று ஆய்வாளர். அவர் அது மாதிரி இல்லாம ஒரு சமஸ்கிருதத்திலாம் ரொம்ப ஆஹ் பாண்டித்யம் பெற்றவர், விற்பனர். அவர் விருப்ப ஓய்வு பெற்று அங்கு போய் திருப்பி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, சார்லஸ் லியால் அப்படிங்கிறவரு இந்த ஹாமில்டன் என்று சொல்லப்படுகிற செக்ரட்டரிட்ட இந்த பதவிக்கு பொருத்தமானவர் வின்சென்ட் ஸ்மித் தான், அவரை போட்டு விட்டுருங்கன்னு பரிந்துரைக்கிறார். இவர் வந்து என்ன பண்றாரு, நீங்க சொன்ன மாதிரி அந்த பதவியை நிரப்பி விடுவோம், அதே மாதிரி எங்கள்கிட்ட ஒரு கேண்டிடேட் இருக்காரு வின்சென்ட் ஸ்மித்தை போட்டுருங்கிறார். அதுக்குள்ளே வின்சென்ட் ஸ்மித்திட்டையும் சொல்லிடுறாங்க, நீங்க தான் அந்த பதவிக்கு போறீங்க. அவர் இங்கே ஒர்க் பண்ணிருந்தவர் திருப்பி இந்த பதவிக்கு டிஜி போறவங்க சரின்றாரு. ஆனா சில நிபந்தனைகளையும் போடுறாரு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல ஜூலை மாசம் ஊருக்கு வருவேன், ஒரு நாலு மாசம் லீவ் வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல திருப்பி வருவேன், அப்ப நாலு மாசத்துக்கு குறையாம ஆறு மாசம் வரைக்கும் லீவ் வேணும்னு இவ்வளவு முன்னிபந்தனை போடுறாரு. அவர் முடிவு பண்ணிட்டாரு, அவரை தான் தேர்ந்தெடுக்க போறாங்க.
ஆனா கர்சன் பிரபு ஒரு வித்தியாசமான ஆள். அவர் ரெண்டு மூணு பேர்கிட்ட கருத்து கேட்கிறார், இவர் எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாரு. அப்படி கருத்து கேட்டப்போ ஒருத்தர் சொல்றாரு, அவரை எடுத்துடாதீங்க. அவர் கேட்டவுடனே அவர் சொல்றாரு, அவர் இந்த வேலைக்கெல்லாம் சரியா வர மாட்டாரு அப்படின்னு சொல்லவும் இந்த கர்சன் வந்து ஹாமில்டன் எழுதுறாரு, from careful enquiries we are clear that Vincent Smith is not suitable. இந்த வின்சென்ட் ஸ்மித்தை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிறாந்தா, வின்சென்ட் ஸ்மித் வந்து இந்திய வரலாறுன்னு புத்தகம் எழுதியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எழுதியிருக்காரு. அப்ப ஜா அப்ப வந்து ஆதிச்சநல்லூரும் தோண்டியாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல, சிந்துவெளியும் தோண்டியாச்சு. அதுக்கு பின்னால கூட தென்னிந்திய வரலாறுக்கோ தமிழ்நாடு வரலாறுக்கோ எந்தவித முக்கியத்துவமும் கொடுக்காமல் இந்திய வரலாறு எழுதப்படுகிறது என்று தமிழ்நாட்டில் இருந்து வின்சென்ட் ஸ்மித்துக்கு ஒரு கடிதம் போகிறது. அதை எழுதினவர் வந்து சுந்தரம் பிள்ளை. அந்த கடிதத்தை பார்த்தோம்னா அதுக்கு அவர் சொல்றாரு, தன்னுடைய புத்தகத்தில் முன்னுரையில் சொல்கிறார், தென்னிந்தியாவிலிருந்து தென்னிந்திய பகுதியிலிருந்து ஒரு ஜீலா வரலாற்று ஆய்வாளர், தமிழில் ஆர்வமுள்ள ஒருவர் இந்த வரலாறை தென்னிந்தியாவின் பார்வையில் எழுத வேண்டும் என்று சொல்கிறார். எந்தூசியாஸ்ட்ங்கிற வேர்டு, ஆர்வலர். ஆனாலும் இப்போது இருக்கும் தரவுகளில் அப்படியெல்லாம் எழுதுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு எழுதுகிறார். இப்ப அப்படி கிட்டத்தட்ட ஏற்கனவே முடிவுக்கு வந்த ஒருத்தரை இவர் தெளிவா இருக்காரு. கர்சன் பிரபு யாரு வரணுங்கிறதுலயும் தெளிவா இருக்காரு, அவர் வயசு என்னவா இருக்கணுங்கிறதுல தெளிவா இருக்கு, யாரு வரக்கூடாதுங்கிறதுலயும் தெளிவா இருக்காரு. அவர் யாரு வரக்கூடாதுன்னு சொல்றாருன்னா அவர் தெளிவா சொல்றாரு, Motley crew of international archaeologist rampaging about India. சில்லற சில்லறையா அப்படி வந்து இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு இது தொல்பொருள் அந்த தொல்பொருள் காசை பறக்கிட்டு போற ஆளெல்லாம் வந்துடக்கூடாது. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, I don't want polyglot of Germans and French. பல்வேறு மொழியில பல்வேறு மொழி விற்பனர்களா இருக்கிற விற்பனர்களா எனக்கு வேண்டியதில்லை. அவர் இன்னும் குறிப்பா சொல்றாரு, இங்க இருக்க மொழிகள்லாம் தெரிஞ்சு அதுல பண்டிட்டா இருக்கக்கூடாது. What clarity. அப்ப தேடும் போதுதான் அவருக்கு வயசு, அவர் இந்த பதவிக்கு வந்தபோது கர்சனுக்கு வயசு நாற்பது. அவர் இப்ப ஆளை தேடும் போது அவருக்கு வயசு நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு. வின்சென்ட் ஸ்மித்துக்கு ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு, ஐசிஎஸ்ல இருந்தவர். அவரை கொண்டு வந்தா இவர் சொல்றதை கேட்கவே மாட்டார். அதனால ரொம்ப தெளிவா இருந்து இவர் கா யார்கிட்ட கருத்து கேட்டார்னா, அவர் சொல்றார் வின்சென்ட் ஸ்மித்தை பத்தி, my impression is that he is deficient both in expert and artistic knowledge and in energy. எனக்கு தேவையானது ஒரு எனர்ஜி உள்ள ஒருத்தன். அதனாலதான் இருபத்தி ஆறு வயது ஆன இந்திய மொழிகள் எதுவுமே தெரியாத அகழாய்வை மட்டும் தெரிந்து வைத்திருந்த ஜான் மார்ஷலை அவர் இங்கே கொண்டு வருகிறார்.
ரெண்டு மாசத்துக்கு முன்னால நானும் சுந்தரம் ரோஜா முத்தையா நூலகத்தினுடைய லண்டன் போய் ஜான் மார்ஷலுடைய கல்லறையை தேடி அலைந்தோம். அவர் பிறந்த அவர் அவர் இறந்த ஊருக்கு போனோம். அவர் வாழ்ந்த கடைசியாக வாழ்ந்த வீடு இருந்த அந்த தெருவில் போய் நின்று விசாரித்து பார்த்தோம். இப்பதான் எங்களுக்கு தகவல் கிடைச்சது, அவர் கல்லறை கிடைக்காது, அவர் எரிக்கப்பட்டார் என்ற தகவல். ஜான் மார்ஷலை இந்த நாடு கொண்டாடவில்லை. இந்த நாட்டில் யாரும் எந்த தொல்லியல் ஆய்வுக் கழகத்தினுடைய கருத்தரங்களிலும் தேசிய கருத்தரங்களிலும் ஜான் மார்ஷல் பேசப்படவில்லை. சிந்துவெளி பண்பாட்டினுடைய உன்னதம் கொண்டாடப்படவில்லை. அதனால் தான் நாம் கொண்டாடுகிறோம். ஏனென்றால் எப்போதும் உங்களுக்கு அதற்கான தெரியும், இவங்க ஏன் கொண்டாடலை என்கிறதுக்கே நாம் கொண்டாடுவதற்கான காரணம் அங்கு ஒளிந்திருக்கும். இதை புரிந்து கொண்டதால் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இயங்கி வருகிறோம். நான் தமிழக மக்களின் முன்பாக சில கருத்துக்களை தொடர்ந்து முன்வைத்து வருகிறேன். பயணங்களால் கட்டமைக்கப்பட்டதே மனிதனின் வரலாறு. மனிதனின் வரலாறு என்பது ஒரு வகையில் பயணங்களின் கூட்டுத்தொகை. பயணங்களின் கூட்டுத்தொகை. குத்த இடத்தில் உட்கார்ந்து குளிர் காய்ந்தவன் இன்னும் குகைகளில் தான் இருக்கிறான். நகர்ந்து வந்தவனே நாகரிகம் படைத்தான். புலப்பெயர்வுகளில் எந்த விதமான அவமானமும் இல்லை. புலப்பெயர்களில் எந்த விதமான அவமானமும் இல்லை. பயணங்களால் பட்டை தீட்டப்பட்ட ஒரு நாகரிகத்தினுடைய நடு நெஞ்சில் இருந்துதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வார்த்தை புறப்படும். ஔவையார் சொல்வார், எத்திசை செலினும் அத்திசை சோரே. என்னடா பெரிய அதியமான் வாசல் என்று சொல்றாங்க. வாயிலோய வாயிலோய சொல்லிட்டு சொல்றாங்க, எத்திசை செலினும் அத்திசை சோரே. உலக பெரிய உலகம், பெரிதே உலகம் பேணுனர் பலரே, திரையடல் ஓடியும் திரவியம் தேடு. அயலகம் என்பது தமிழின் ஆறாம் திணை. அயலகம் என்பது தமிழின் ஆறாம் திணை. வணிகம் என்பது மூன்றாம் தமிழ். இயலிசை நாடகம் மாதிரி பொருள் வணிகம் என்பது தமிழின் மூன்றாம் தமிழ். அப்படிப்பட்ட ஒரு சமூகம். இப்ப நீங்க சிந்துவெளியில் எது எதெல்லாம் பொருந்துதோ அது எல்லாம் சங்க இலக்கியத்தில் இருக்கும். அதனால்தான் சிந்துவெளியை திறப்பதற்கான சாவி திறவுகோல் சங்க இலக்கியம் தான் என்று பேசி வருகிறேன். நீங்க சிந்துவெளிங்கிற மர்மத்தை பூட்டு அந்த விடுகதையை நீங்க விடுவிக்கணும்னு சொன்னா சங்க இலக்கியத்தினுடைய துணை இல்லாமல் செய்யவே முடியாது. அதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. சங்க இலக்கியம் ஒரு மாவட்டத்தின் இலக்கியம் அல்ல, ஒரு மாநிலத்தின் இலக்கியம் அல்ல. ஏனெனில் தமிழ் ஒரு மாவட்டத்தின் மொழி அல்ல, ஒரு மாநிலத்தின் மொழி அல்ல, அது ஒரு நாகரிகத்தின் மொழி. சங்க இலக்கியம் என்பது ஒரு மாநிலத்தின் இலக்கியம் அல்ல, அது இந்திய துணைக்கண்டத்தின் இலக்கியம். சங்க இலக்கியத்தை போல இந்திய துணைக்கண்டத்தை இமயமலை முதல் குமரி வரை புரிந்து வைத்து அங்கு இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் முளைக்கிற மரங்கள், தாவரங்கள், அங்கு இருக்கக்கூடிய விலங்குகள், எலும்பை தின்னும் ஒட்டகம், நரந்தை என்ற என்ற வாசனை புல்லை சாப்பிடுகிற கவரி மா, அன்று அத்திரி என்ற கோவேறு கழுதை அதன் காலை கடித்த அத்திரி என்று இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அறிந்து வைக்கிற இந்திய துணைக்கண்ட இலக்கியம் என்று ஒன்று இங்கே இருக்கிறது என்றால் அது சங்க இலக்கியம் தான்.
எப்படி என்ன சொன்ன பாத்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை இல்லாத கன்னியாகுமரி போல மார்சல் இல்லாத இந்திய வரலாறு ஒரு வகையில் நம்ம கையில சங்க இலக்கியம் இல்லைன்னு வச்சுங்க. சங்க இலக்கியம் இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போம்? அது போலதான் நமது வரலாறு இருந்திருக்கும். எனக்கு முன்னால் பேசி வரலாம் சொன்னார்கள், நகர நாகரிகம் கருணானந்தம் பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், எப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் யார் என்ன செய்தார்கள் என்று. நான் தைத்திரிய பிராமணம் என்று சொல்லப்படுகிற ஒரு வேத இலக்கியத்திலிருந்து டி பரோ மொழிபெயர்த்த நான்கு வரிகளை வாசிக்க விரும்புகிறேன். வேதங்களில் ஆர்மா என்று சொல்லப்படுகிற சிதைவிடங்களை பற்றி குறிப்பிடும். ஆர்மா ஆர்மிகா அப்படின்னு சொன்னா ஒரு இடம் வந்து செதஞ்சு போயிருக்கு, அழிஞ்சு போயிருக்கு, அதுக்கு வந்து ஆர்மா என்று பெயர் முடியும். குக்குட ஆர்மானா கோழி சிதைவு அப்படின்னு பேர். அதை பற்றி எழுதுகிற டி பரோ சொல்கிறார், இதுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இடத்துல இந்த கருத்து வருகிறது. யூபங்கள் அற்ற இந்த இடங்களில் முன்பு வாழ்ந்தவர்களின் குடியிருப்புகள் பல இடங்களில் பரவி கிடந்தன. இது வந்து தைத்திரிய பிராமணத்தினுடைய எழுதுற வியூ பாயிண்ட்ல, அவங்களுடைய பார்வையில யூபங்கள் அற்ற இந்த இடங்களில் முன்பு வாழ்ந்தவர்களின் குடியிருப்புகள் பல இடங்களில் பரவி கிடந்தன. ஓ வைஸ்வானர வைஸ்வானர வைஸ்வானர்னா அவங்களுடைய கடவுள். இந்த மக்கள் உன்னால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அவர்கள் இப்போது வேறு எந்த நிலத்துக்கோ புலம்பெயர்ந்து போய்விட்டார்கள். இதை விட ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வேற என்ன தேவை? இது ஒரு confessional statement, legally valid is a statement made. முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். சங்க இலக்கியத்தை புரட்டி பாருங்க, காணாமல் போன இடங்கள், கைவிட்டு வந்த நகரங்கள், புலம்பெயர்ந்த இடங்கள், தனிமையாக சிதைந்து கிடக்கக்கூடிய இடங்கள், இப்படி தொடர்ந்து மூதூர், தொல்லூர், சிதைவுகள் இருக்கக்கூடிய ஒரு இடம், அங்க வந்து அங்கு கிடந்தக்கூடிய கிடைக்கக்கூடிய நினைவு சின்னங்கள் என்று சங்க இலக்கியம் காணாமல் போன இடங்களையும் விட்டு வந்த இடங்களையும் பற்றி பேசுகிறது. இந்த இடத்தில் தைத்திரிய பிராமணம் விரட்டி விடப்பட்டவர்களை பற்றி பேசுகிறது. அதற்காக நான் வந்து ஆரியன் இன்வேஷன் தியரி என்று சொல்லப்படுகிற ஆரிய படையெடுப்பு என்று சொல்லப்படுகிற அதற்கு கூட நான் சான்றுகளை நான் முழுக்க முழுக்க நம்புவதில்லை. அதற்கு இயற்கை இயற்கை சீற்றம் காரணமாக இருந்திருக்கலாம், தொடர் வறட்சி காரணமாக இருந்திருக்கலாம். ஆயினும் சிந்துவெளி மக்கள் உண்மையில் தொல்தமிழ் தொன்மங்களோடு தொடர்புடைய திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த மொழியை பேசியவர்கள் என்பதில் ஐயமே இல்லை. இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து பல்வேறு சான்றுகளின் மூலமாக வலியுறுத்தி வருகிறோம். இதை திராவிட சான்று என்று சொல்வதை சொல்வதற்கு ஒரு ஓரிரு பேர் இருவர் காரணம் இல்லை. ஜான் மார்ஷலில் தொடங்கி சுனித்குமார் சட்டர்ஜி சுனித்குமார் சட்டர்ஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது ஜான் மார்ஷல் அறிக்கை விடுறார். அந்த அறிக்கை வந்து இரண்டே மாதங்களில் சுனித்குமார் சட்டர்ஜி என்ற வங்காள மொழி அறிஞர் டிசம்பர் மாதத்தில் மாடர்ன் ரிவ்யூவில் கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையினுடைய தலைப்பே, அந்த தலைப்பை பார்த்தாலே இதுல யாருக்குமே எந்த விதமான ஐயமும் வேண்டியதில்லை. அவர் சொல்றாரு, திராவிட Origins, Dravidian origins of the Indus வேலின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்லி முடிச்ச அடுத்த வருஷமே இதுக்கு மாறான கருத்துக்கள்லாம் உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. புசால்கர்ங்கிற ஒரு Indus civilization is a phase in the composite Indian culture inaugurated by Rigvedic people அப்படிங்கிறார். மார்க்ஸ் முல்லர் அவங்க சொன்னது மாதிரி ஆயிரத்தி ஐநூறுன்னு ஒரு டேட் கொடுத்துட்டு போயிட்டார். ஆயிரத்தி ஐநூறுன்னு அவர் டேட் கொடுத்து மார்க்ஸ் முல்லரை பத்தி மிகவும் மகிழ்ச்சியா இருந்தா கூட மார்க்ஸ் முல்லர் மேல அவங்களுக்கு ஒரு கோபம் கூட. வேதத்துக்கே ஆயிரத்தி ஐநூறு வருஷம் தான் சொல்லிட்டாரு, வேதத்து வந்து ஒரு அனாதி காலம், அது காலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அது காலண்டருக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அதெல்லாம் ஐஐடியில கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம், இது எப்பேற்பட்ட விஷயம். அதனால அவங்களுக்கு வந்து மார்க்ஸ் முல்லர் மேலேயும் கோபம். ஆக ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான். ஒண்ணு, வேதத்தினுடைய காலத்தை நகர்த்தி கொண்டு போகணும், அது காலண்டர்களுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லணும். இன்னொன்னு, தேடி தேடி பார்த்தாலும் சிந்துவெளியில குதிரை கிடைக்கல, குதிரை இல்லாத ஆரிய நாகரிகமா அப்படின்னா குதிரையை கொண்டு வரும். அப்ப வேதத்தை பின்னால கொண்டு போகணும், குதிரையை முன்னால கொண்டு வரணும். ரெண்டையுமே முயற்சி பண்ணி யாருமே நம்ப மாட்டாங்க. நான் வந்து இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ரொம்ப தன்னம்பிக்கையோடு, ஹைலி ஆப்டிமிஸ்டிக்கா ஒரு தன்னம்பிக்கையோடு உணர்கிறேன். இது வந்து நமக்கு புதுசே கிடையாது. சிலப்பதிகாரத்துல சங்க இலக்கியத்துக்கு பின்னால வந்து சங்க இலக்கியம் தொடர்ந்து ஒரு பண்பாட்டு அரசியலை பேசுகிறது, ஒரு பண்பாட்டு அரசியலை பேசுகிறது. நெல்லுகுத்து பரவும் கடவுளும் இலவே அப்படிங்கிறது. நாங்க நடுகல்ல தாண்டா கும்பிடுவோம், நெல்லுகுத்து பரவும் கடவுளும் இலவே அப்படிங்கிறது. எங்களுக்கு அருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும் என்று கல்வி பரவலாக்கத்தை பேசுகிறது. பசிப்பினி மருத்துவன் இல்லம் என்று சமூக நீதியையும் பகிர்தல் அறத்தையும் பற்றி பேசுகிறது. பாணன் பறையன் கடம்பன் துடியனோடு இன்னான்கிழவும் குடியும் இலவே என்று சமத்துவத்தை பற்றி பேசுகிறது. நம்ம பேசுற எல்லா பண்பாட்டு அரசியலுக்கும் முதலான மூல விதை சங்க இலக்கியத்திலே இருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னாலேயே வந்த சிலப்பதிகாரத்திலே கூட நாம் பெருமிதப்படுவதற்கு எவ்வளவோ காரணம் இருந்தாலும் மதுராபுரி தெய்வம் வந்து கண்ணகி முன்னால் நின்று இந்த நகரத்தில் நான் யார் யாரையெல்லாம் தப்பிக்க விட வேண்டும் என்று கேட்க போது கண்ணகியின் வாயில் இருந்து நான்கு விதிவிலக்குகள் வருகிறது. ஆவும் ஆணியல் பார்ப்பனமாக்கலும் பெண்டிரும் பிணியுடையோரும். பெண்டிரை என்னால புரிஞ்சுக்கிற முடியுது, பிணியுடையரை யாருமே யாருமே வந்து யாரோ ஒரு மன்னன் பண்ணதுக்காக ஒரு நகரத்தை அழிக்கிறதே தப்பு, அது வேற விஷயம். ஆனா மாடுகள் எல்லாம் காப்பாற்றணும் முடிவு பண்ணா அதுல என்ன பசுமாடு மட்டும், எருமை மாடு என்ன பண்ணுச்சு? அப்ப சங்க இலக்கியத்துல எருமை மாடு வந்து தான் போற்றப்படுகிறது. நீங்க பாருங்க, அண்ணல் ஏறு, அண்ணல் அம்பேத்கருக்கும் மகாத்மா காந்தியடிகளுக்கும் அண்ணல் காந்தியடிகளுக்கும் சொல்ல பயன்படுத்துகிற நிகழ்கால தமிழ் பயன்படுத்துகிற ஒரு சொல்லை சங்க இலக்கியம் எருமைக்கு பயன்படுத்துகிறது, அண்ணல் ஏறு.
அணிநடை எருமை, எருமை பத்து, எருமை மரம் என்று சங்க இலக்கியம் எருமையை கொண்டாடுகிறது. திருமண திருமணத்துக்கு பந்தக்கால் போடுற மாதிரி எருமையினுடைய கொம்பை நாட்டி வைத்து விட்டு திருமண விழாவை தொடங்குகிறார்கள். அப்ப எப்பேற்பட்ட மிருகம்! சிந்து வெளியில் எருமை பொறிப்பு தான் இருக்கு, காளை பொறிப்பு இருக்கு, பசுமாடு பொறிப்பு இல்லை. இப்ப பசுமாடு இல்லாம காளை மாடு வந்திருக்காங்க. இருந்தாலும் சிந்து வெளியே அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல. எருமையினுடைய பொறிப்பு இருக்கு, எருமையோட நாலு பேர் சண்டை போடுற மாதிரி இருக்கு. எருமையை சுமேரியாவுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள் சிந்துவெளி மக்கள். ஆக இந்த இந்த முரண்பாடுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம் நமக்கு இந்த பண்பாட்டு அரசியலை கற்றுக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது. அதுக்கு பின்னால என்னென்னவோ நடந்துருச்சு. ஆவும் மானிகள் பார்ப்பல வந்தது, பக்தி இலக்கிய காலத்தில் என்னென்னவோ பேசப்பட்டது. நமது மன்னர்கள் எல்லாம், அதனால்தான் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன், மக்களின் வரலாறே வரலாறு, மக்களின் வரலாறே வரலாறு, மற்றதெல்லாம் பாத்தீங்களா? அதுதான், இதுதான், வேற என்ன வேணும்? ஏன் மக்களின் வரலாறே வரலாறு, மற்றதெல்லாம் வரப்பு தகராறுன்னு முடிக்கிறாங்க பாருங்க. அதுதான் அதுதான் நமது வெற்றி. இந்த விமான நிலையங்கள்லாம் பார்க்கும்போது இப்படி யாராவது ஒரு ஒரு பெண்கள், இளம் இளம் மாணவர்கள் இவங்கெல்லாம் சந்திச்சு ஒரு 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 செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லும் போது சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே சார் சொல்லிட்டு எடுக்கிறாங்க பாத்தீங்களா? அப்பதான் அந்த வாழ்க்கை வாழ்ந்தது நிறைவளிக்கிறது என்ற உணர்வு எனக்கு தோன்றும் இந்த இந்த உழைப்பெல்லாம். ஆக இந்த ஐராவதம் மகாதேவன் சொல்வாரு, திராவிடம், இந்த சமஸ்கிருதம், இந்த வேதம், இதுல வந்து மொழிகள் அடிப்படையிலையும் கண்டுபிடிக்கலாம். இப்ப வந்து இருபதாம் தேதி நான் ஒரு உரை அளித்தேன். ஆர்ஐஜி காம்ப்ளெக்ஸ், கேவிடி காம்ப்ளெக்ஸ் என்று கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் என்று செம்மொழி மாநாட்டில் இரண்டாயிரத்தி பத்தில் நான் அறிவித்த தரவுகளைப் போலவே இந்த நூற்றாண்டு விழாவில் சென்னையில் ஒரு உரை நிகழ்த்தி, ஒரு ஆங்கில உரை நிகழ்த்தி, R I G complex place name evidence, toponymic evidence for the Aryan migration theory என்ற ஒரு புதிய தரவை நான் அளித்திருக்கிறேன். அந்த வகையில் மகாதேவன் கூட சொல்வாரு, ரிக்வேதத்தில் காணப்பட திராவிட கடன் சொற்கள், திராவிட மொழியிடம் இருந்து ரிக்வேதம் சொற்களை கடன் வாங்கி இருக்கிறது என்று ஐராவதம் மகாதேவன் தெளிவாக சொல்வார். பல இடங்களில் சொற்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. நீங்க அழகர் கோயில் பக்கத்துல போனீங்கன்னா சிலம்பாறு என்று சொல்லப்படுகிற ஒரு தொன்மை வாய்ந்த ஆற்றினுடைய பெயர் நூபுர கங்கை என்று மாற்றப்பட்டிருக்கிறது. முக்கூடல் திரிவேணி ஆகிவிடுகிறது. பன்னியாறு வராக நதி ஆகிவிடுகிறது. ஆக இப்படி மொழிபெயர்க்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். இந்தோ ஆரிய மொழிகளின் அடிப்படை கூறுகளில் காணப்படும் திராவிட தாக்கம். ஒரு மொழி சொல்லை கடன் வாங்கலாம், ஆனால் கிராமட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் கடன் வாங்காது. அந்த சின்டாக்ஸ் நடை, ஆனால் அது கடன் வாங்கி இருக்கிறது என்று சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெட்ரோஃபிளெக்ஸ் என்று சொல்கிற வளைநா ஒலிகள், அந்த வளைநா ஒலிகள் திராவிடத்திற்குரியது, இதை ரிக்வேதம் கடன் வாங்கி இருக்கிறது என்பதை ஐராவதம் சுட்டிக்காட்டுகிறார். சொல் ஒட்டு நிலை விகுதியில் இன்ஃபிளெக்ஷன் அப்படிங்கிற நிலையிலிருந்து பின் ஒட்டாக மாறிய தன்மை, போஸ்ட் பிக்சேஷன் என்று நீங்க இலக்கண அடிப்படையில் பார்த்தாலும் சரி, நீங்க தரவுகளினுடைய அடிப்படையில் பார்த்தாலும், அகழாய்வுகளுடைய அடிப்படையில் பார்த்தாலும், எந்த வகையிலுமே இந்த வேத இலக்கிய நாகரிகம் என்று சொல்லப்படுகிற அந்த இலக்கியங்கள் சுட்டுகிற வாழ் வாழ்வியலுக்கும் இதற்கும் தொடர்பே இல்லை. ஏனென்றால் தமிழருடைய தொல்மரபில், திராவிடருடைய தொல்மரபில் நகர்மய பண்பாடு என்பது ஊறி போயிருக்கிறது. முதலில் குறிப்பிட்டதை போல நகர்மய பண்பாட்டினுடைய வேளாண்மை உபரி, வணிகச் செழிப்பு, பல்வேறு தொழிலபர் செய்பவர்கள் சேர்ந்து வாழுதல், வெளிநாட்டு தொடர்பு இருத்தல். இதுக்கு பட்டினப்பாலையில் ஒரு வரும். பழிதீர் தேயத்து மொழிபல பெருகிய மொழிபல பெருகிய பழிதீர் தேயத்து புலம்பெயர் மக்கள் கலந்து இனிது உறையும் முட்டாச்சிறப்பில் பட்டினார். அதாவது ஒரு இடத்துல பல்வேறு மொழிகளை பேசுபவர்கள் கலந்து இனிது உரைந்தார்கள் என்று ஒரு இலக்கியம் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டதென்றால், எழுதியிருக்கிறது என்றால் அதுக்கு பேர் தான் காஸ்மோபாலிட்டன் லைஃப் என்று பெயர். ஒரு பெண்ணினுடைய உடல் வனப்பை வர்ணிக்கும் போதே ஒரு நகரத்தினுடைய நினைவு அவனுக்கு வருகிறது. தொண்டி அண்ணல், தொண்டி நகரத்தை போன்று அழகானவள் என்று நகர நாகரிகம், வணிகச் செழிப்பு, ஏற்றுமதி வணிகம், கால்தரு களம் என்று பல்வேறு வகைகளிலும் சங்க இலக்கியம் பேசுகிற வாழ்வியல் சிந்துவெளியோடு பொருந்தி போகிறது, கீழடியோடு பொருந்தி போகிறது. அதனால் தான் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், சங்க இலக்கியம் என்பது இன்னும் முழுவதுமாக தோண்டப்படாத, சங்க இலக்கியம் என்பது இன்னும் முழுவதுமாக வாசிக்கப்படாத கீழடி, கீழடி என்பது இன்னும் முழுவதுமாக தோண்டப்படாத சங்க இலக்கியம். அந்த வகையில் ஒரே ஒரு நேர்கோட்டில் சிந்துவெளியினுடைய தகவல் அகழாய்வு தரவுகள், சங்க இலக்கியத்தினுடைய உள்ளடக்கம், கீழடி போன்ற அகழாய்வு தடங்கள், இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் சந்தித்து பேசும் தரவுகள் கிடைத்த காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை நாம் கொண்டாடாவிட்டால் வேறு யார் கொண்டாடப் போகிறார்கள்? வேறு யாரும் கொண்டாடவில்லை என்பதே இதற்கான முதல் காரணமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இதை தமிழ்நாடு அரசும் கையில் எடுத்து, தமிழ் மக்களும் கையில் எடுத்து, நாம் அனைவரும் இதை ஒரு சேர நம்மை நமக்கு நாமே இதை நினைவுறுத்திக் கொள்கிறோம் என்பதே நம் எதிர்காலத்தை காப்பாற்றுறது. பல பேர் நினைக்கலாம், கடந்த காலத்தை பற்றி நாம் ஏன் பேசுகிறோம் என்பது. வரலாறு என்பது முக்கியமானது மட்டுமல்ல, வரலாறு என்பது தவிர்க்க முடியாதது, வரலாறு என்பது தப்பிக்க தப்பிக்கவும் முடியாதது. தரவுகளால் வரலாற்றை கட்டமைக்காவிட்டால் கட்டுக்கதைகள் நம் மீது வரலாறு என்ற பெயரில் கட்டவிழ்த்து விடப்படும். காப்பாற்றப்பட வேண்டியது நிகழ்காலமும் எதிர்காலமும் மட்டுமல்ல, கடந்த காலமும் தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.